வளர்த்து ஆளாக்கிய பெண்ணுக்கு முகேஷ் அம்பானி செய்ததுதான் வேற லெவல் ட்ரெண்ட். Mukesh Ambani நீட்டா அம்பானி குடும்பத்தின் இளைய மகன் anant ambani ராதிகா மர்ச்சன்ட்டின் திருமணம் கிட்டத்தட்ட ஆறு மாதங்களாகவே நடைபெற்று ஒரு வழியாக கடந்த பன்னிரெண்டாம் தேதி திருமணம் நடைபெற்று திருமணம் கோலாகல கொண்டாட்டம் முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் திருமணத்திற்கு உலகெங்கிலும் உள்ள விருந்தினர்கள் அழைக்கப்பட்டார்கள். நீங்க வந்தா மட்டும் போதும், அனைத்தும் நாங்க பார்த்துக் கொள்கிறோம் என்ற அளவிற்கு அவர்களுக்கு தேவையான ஆடை அணிகலன் முதல் அனைத்தும் முகேஷ் அம்பானி குடும்பமே வடிவமைத்து ஒப்பனை கலைஞர்களை பம்பரமாய் சுற்ற வைத்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உணவு உபசாரமோ இது போன்ற ஒரு உணவை நாம் எங்கும் சாப்பிட்டதில்லை என சொல்லும் அளவிற்கு விருந்துகள் தடபுடலாக இருந்தது. எல்லாவற்றையும் தாண்டி வந்த அழைப்பாளர்கள் அனைவரும் முகேஷ் அம்பானி கொடுத்த பரிசுகள் தான் பெரிய ஹைலைட் என்றுதான் சொல்ல வேண்டும். விருந்தினர்களுக்கு பரிசுக்காகவே கோடிகளை வாரி இறைத்துள்ளார்கள் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. அந்த அளவிற்கு வந்தவர்களை திக்கு முக்காடித்தான் போனார்கள். கோடிக்கணக்கில் செலவு. தனது இளைய மகன் திருமணத்தை உலகத்திலேயே யாரும் செய்யாத அளவிற்கு செலவு செய்து அம்பானி நடத்தியுள்ளார். இளவரசர் பிரின்ஸ் மற்றும் டயானாவின் திருமண செலவு கூட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தான் என சொல்லப்படுகிறது. ஆனால் இவர்களின் திருமணம் ஐந்தாயிரம் கோடி ரூபாயை தாண்டிவிட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என களை கட்டித்தான் போனது ஆனந்த் ராதிகா திருமணம். வந்த விருந்தினர்களை தாண்டி ஒட்டுமொத்த முகேஷ் அம்பானி குடும்பம் ஒரு பெண்ணை தலையில் தூக்கி வைத்துதான் கொண்டாடினார்கள். அந்த பெண்மணிக்கு மட்டும் ஸ்பெஷலாக அனைத்து விஷயங்களும் பார்த்து பார்த்து செய்யப்பட்டது. முகேஷ் அம்பானி குடும்பமே அவருடன் சேர்ந்து வளைத்து வளைத்து போட்டோ எடுத்துக்கொண்டனர். அந்த அளவிற்கு ஸ்பெஷல் பெண்மணி யார் என்றுதானே நினைக்கிறீர்கள்? இந்த பெண்மணியின் பெயர் lalitadsilva. நட்சத்திர தம்பதிகள், பெரும் பணக்காரர்கள் ஆகியோர் தங்கள் குழந்தைகளை பராமரிக்க ஒரு குழந்தை பராமரிப்பாளரை நியமிப்பது வழக்கம். அந்த வகையில் பாலிவுட்டின் பிரபல நட்சத்திர தம்பதி கரீனா கபூர் மற்றும் சைஃப் அலி கானின் மகன்களை வளர்த்தவர் பிரபலமானவர்தான் லலிதா சில்வா. இவர்தான் சிறுவயது முதல் ஆனந்த் அம்பானியை நல்ல முறையாக குடும்ப பிணைப்பில் வளர்த்து ஆளாக்கி முகேஷ் அம்பானி நீட்டா அம்பானியிடம் ஒப்படைத்துள்ளார். இவ்வளவு நல்ல மகனாக வளர்த்த பெண்மணிக்கு அவர்கள் இந்த உபசாரம் கூட செய்யவில்லை என்றால் எப்படி என்பது போன்று அவர்கள் நன்றாக கவனித்து அனுப்பி வைத்தார்கள். இந்த நிலையில் ஆனந்த் அம்பானியை வளர்த்த நானி லலிதா டி சில்வா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உருக்கமாக பதிவிட்ட போஸ்ட் அனைவரது கவனத்தையும் கவர்ந்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனந்த் அம்பானியின் திருமணத்தில் கலந்து கொண்ட அவர் உணர்ச்சி பொங்க மணமக்களை வாழ்த்தி இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போஸ்ட் ஒன்றை பதிவிட்டுள்ளார். அம்பானி குடும்பத்தின் ஒரு பகுதியாக மாறியதற்கு மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துள்ளார். எல்லோரிடமிருந்தும் நான் பெற்ற அன்பு மற்றும் ஆதரவிற்காக நம்ப முடியாத அளவிற்கு நன்றி உள்ளவளாக இருக்கிறேன் என்றும் இந்த பயணம் ஒரு அற்புதமான பயணம் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். எதிர்காலத்தில் anant ambani ராதிகா மர்ச்சன்ட் இருவரும் சிறந்த ஜோடிகளாக திகழ வேண்டும் என்றும் எப்போதுமே ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுத்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என லலிதா டி சில்வா வாழ்த்தியுள்ளார். இதேபோன்று ஆனந்த் அம்பானியின் தாய் நீட்டா அம்பானிக்கும் தனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் திருமணத்திற்கு என்னையும் அழைத்ததற்கு நன்றி என கூறியுள்ளார். மேலும் ambani, நீட்டா அம்பானி, anant ambani மற்றும் ராதிகா மர்ச்சன்ட் உடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களையும் நானி வெளியிட்டு தனது அன்பை வெளிப்படுத்தியுள்ளார். இது ஒருபுறம் இருக்க, anant ambani திருமணத்தை ஒட்டி mukesh ambani தனது ரிலையன்ஸ் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு பரிசு பெட்டி வழங்கி சர்ப்ரைஸ் கொடுத்துள்ளார்கள் mukesh ambani குடும்பம். அதனை தங்களது இன்ஸ்டாவில் ஊழியர்கள் பகிர்ந்து சந்தோஷங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.